Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். ரசிகர்கள் பலரும் மிக ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Good Bad Ugly இந்த படத்தோட Teaser வெளியாகி இருக்கு. 1 நிமிடம் 20 நொடிகள் கொண்ட அந்த Teaser வந்து இணையத்தையே வந்து வைரல் ஆக்கிடுச்சு அப்படின்னா இது சற்று மிகையில்லாத ஒரு வார்த்தை. அண்மை காலத்தில் இவ்வளவு குறுகிய காலகட்டத்துக்குள்ள ஒரு Teaser வெளியாகி அந்த டீசருக்கு இப்படி ஒரு ஆதரவுங்கிறது வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை. குறிப்பாக இந்த அதாவது அஜித் அப்படிங்கிற அந்த நடிகருடைய ஒரு படம் இப்போ தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. அது ரிலீஸ் ஆகி இன்னும் முழுசாக ஒரு மாதம் கூட முடியல, அதற்குள் வந்து அவரது இன்னொரு படத்துக்கான Teaser வந்துருச்சு. அந்த Teaser பார்த்தா 2 மணி நேரம் 3 மில்லியனுக்கு மேலே வந்து அந்த Teaser பார்க்கப்பட்டிருக்கு. பல இடங்களிலும் வந்து ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஒரு பொதுவாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது முதல் நாள் முதல் காட்சி பார்த்துட்டு தங்களுடைய கருத்துக்களை ரசிகர்கள் சொல்லுவாங்கல்ல, அதே போல் இந்த Good Bad Ugly அதுக்கான அந்த டீசரை மட்டும் பார்த்துட்டு அதற்கான தங்களுடைய கருத்துக்களை வந்து இணையதளங்களில் அல்லது யூடியூப் மாதிரியான சமூக ஊடகங்களில் பொதுமக்கள் ரசிகர்கள் பதிவு செய்கிற விதம், அதை அவர்கள் எப்படி பரவசத்தோட பகிர்ந்துக்கிறாங்கன்றதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அஜித்துக்கு இருக்கிற அந்த ரசிகர்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற அந்த அன்புங்கிறது அப்படி ஒரு எந்த நிர்பந்தங்களுக்கும் கட்டுப்படாத அடங்காத ஒரு ஒரு காட்டாட்டு வெள்ளம் போன்ற ஒரு அன்புங்கிறத இன்னைக்கு வந்து பார்க்க முடிஞ்சது. பொதுவாக இந்த 2025 பொறுத்த வரைக்கும் அது 2 முதன்மை நடிகர்களுக்கு சொந்தமானதாக மாறி இருக்கு. ஒன்று சூப்பர் ஸ்டார் Rajinikanth, அடுத்து அவரது சிஷ்யரான Ajith Kumar. இவங்க ஆர்டர் இப்படி இருக்கலாம், ரஜினி அஜித்துன்ட்டு. ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கு முதல் பாதியும் அடுத்த பாதி ரஜினிக்குமா மாறி போயிருக்கு. எப்படின்னா இந்த ஆண்டு தொடக்கத்தில் விடாமுயற்சி ரிலீஸ் ஆயிடுச்சு. பொங்கலுக்கு வர வேண்டிய படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. பிப்ரவரி மாதம் முடிய போகுது. இதை இந்த 20-22 நாட்களில் வந்து அந்த படம் ஒரு பெரிய வசூலை வந்து குவித்திருக்கிறது. தயாரிப்பு நிறுவனத்துக்கு அது ஒரு லாபகரமான படமாக மாறி இருக்கு. ரசிகர்கள் பெரிதாக கொண்டாடுவதற்கான வாய்ப்புகள் அதில் நிறைய இல்லைன்னா கூட ரசிகர்கள் தங்களை சமாதானப்படுத்திக்கிட்டு அந்த படத்துக்கு அளப்பரிய ஒரு ஆதரவு, நிபந்தனையற்ற ஒரு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் அந்த படம் ஒரு மிகச்சிறந்த படமாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. அது கொண்டாடுறதுக்கு பெருசாக இல்லை, மாஸ் எலிமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா கூட அது ஒரு நல்ல படமாக வந்திருக்கு, தேவையான ஒரு படமாக வந்திருக்கு. அதுக்கு அடுத்த படம் இப்போ ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதான் Good Bad Ugly. இந்த படத்தோட Teaser தான் இன்னைக்கு வெளியாகிருக்கு. ஸோ இந்த 2 படங்களும் இந்த ஆண்டினுடைய முதல் பாதியை ஆக்கிரமிக்க போகுது.
இந்த Good Bad Ugly release ஆகி எப்படி மே மாதம் தாண்டி ஓட போகுது அந்த படம். அதற்கு அடுத்த ஒரு மாசத்துக்குள்ளே வந்து சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வெளியாக போகுது. அது தமிழ் சினிமாவின் திருவிழாவை மாற இருக்கு. அதற்கு அடுத்து வந்து ஜெயிலர் 2, அது இன்னொரு இது திருவிழான்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உலகளாவிய திருவிழா மாதிரி அது மாறப்போகுது. அந்த அளவுக்கு இந்த இரண்டு நடிகர்களும் இந்த ஆண்டை தங்களுடைய கைகளில் குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களோட கம்பேர் பண்ணா பக்கத்தில் நிற்க கூட யாருமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இவர்கள் இருவரும் இந்த ஆண்டில் ஆதிக்கம் செலுத்த போகிறார்கள். நான் எதுவும் மிகையா சொல்லலை, நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம Good Bad Ugly டீசருக்கு வருவோம். இந்த டீசர் எப்படி இருக்கு? அதாவது இந்த ரஜினி ரசிகர்கள் தான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, கொலை மாசா இருக்கு அப்படின்னுவாங்க. ஏன்னா ஒரு படத்துலேயே அந்த டைலாக் வரும், பேட்டை படத்துல. ரஜினிக்கு எப்படி பேட்டை படத்தை அவருடைய ஒரு ரசிகன் பார்த்து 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 அப்படியே ஒரு ரசிகர்களுக்கான ஒரு திருவிழாவா மாத்தினாரோ, அந்த மாதிரி Adhik Ravichandran என்கிற அஜித்குமாரின் ரசிகன் இந்த குட் பேட் அக்லிய அஜித்குமாரின் ரசிகர்கள் இந்த ஆண்டு முழுக்க கொண்டாடி தீருங்கடா. தலை வந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்கு படம் பண்றது சந்தேகம். அதை வந்து நம்ம அந்த அந்த கஷ்டம் தெரியாத அளவுக்கு, அந்த ஏக்கமே இல்லாத அளவுக்கு நீங்க கொண்டாடி தீர்ப்பதற்கு ஒரு படத்தை நான் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜித்துடைய ஒரு அந்த வாலி அல்லது மங்காத்தா இல்லை பில்லா இந்த மாதிரி மாஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கிற படங்களுடைய அம்சங்கள் அத்தனையும் ஒரே படத்துல வச்ச மாதிரி ஒரு படத்தை உருவாக்கி இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரி ஒரு டீசர் வந்திருக்கு. இந்த டீசருக்கே இப்படி செலிப்ரேட் பண்றாங்க. இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிளோ அல்லது ட்ரெய்லரோ வரும்போது இந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கும், அதே போல படம் வரும்போது எப்படி இருக்குங்கிறத இப்பவே அந்த நம்மால கற்பனை பண்ண முடியுது. இது டீசர் இல்லை, ரசிகர்களுக்கான Treat அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து இதுல பல காட்சிகள், இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலிருந்து அந்த இறுதி வரைக்கும் அந்த டீசர்ல, இந்த 1.5 நிமிஷம் டீசர்ல வந்து ரசிகனுக்கு தேவையான அத்தனையும் படத்துல இருக்கு, நீங்க நல்லா Enjoy பண்ணுங்க அப்படின்னு இந்த டைரக்டர் சொல்ற அளவுக்கு இந்த டீசர் வந்து அமைஞ்சிருக்கு. அதுல அஜித் பேசுற டைலாக்ஸ் இருக்கட்டும், என்ன ஒரு கெட்ட வார்த்தையோட ஒரு டைலாகை தொடங்குறாரு, அது தப்புன்னு நம்ம சொல்ல வரல, ஆனா தவிர்த்து இருக்கலாம். ஏன்னா அஜித்துங்கிறவரு அந்த மாதிரி வசனம் பேசி ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்பட வேண்டியவர் அல்ல. அதை தாண்டி வந்து ரசிகர்கள் அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நாங்கள் கடைபிடிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் மேல பற்றுதலோடு இருக்கும்போது அது தேவையில்லை, தவிர்த்திருக்கலாம். அதோட ஆரம்பிக்கிறாரு. அப்பப்போ வந்து அவர் ரொம்ப, அதாவது ரொம்ப வசனம் வளவளன்னு எதுவுமே இல்லை, மூன்றே மூன்று வசனங்கள் தான், முத்தான 3 வசனங்கள். அதை வந்து நம்ம பஞ்ச் டைலாக் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அந்த வசனமே வந்து பஞ்சா மாறி இருக்கு. அதாவது நம்ம என்னதான் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக மாற்றிடுறாங்க, கெட்டவனாக மாற வைக்கிது இந்த சமூகம். படத்தில் அஜித்துக்கு பேர் ஏகே தான் போல இருக்கு. அந்த டீசரோட ஆரம்பமே வந்து ஏகே ஒரு ரெட் டிராகன், அவன் போட்ட ரூல்ஸை அவனே பிரேக் பண்ணிட்டு வரான்னா மூச்சு காத்துலேயே முடிச்சிடுவான் அப்படின்ட்டு டைலாக் ஆரம்பிக்குது. அந்த பில்டப் வந்து எப்படி இருக்கு பாருங்க. அடுத்த சீன் பார்த்தா அஜித் வந்து ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி காட்டுறேன், நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். பட் நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா அஜித் மாதிரியான பெரிய நடிகர்கள் அந்த கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி தான் வந்து ரசிகர்களை கவர வேண்டும், ரசிகர்களிடம் மாஸ் அந்த எலிமெண்ட்ஸை அந்த எலிவேஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் என்ன சொன்னாலும் கடைபிடிப்பதற்கு பெரிய கூட்டம் இருக்கு இல்லையா? அதனால் இதை இனிவரும் நாட்களில் தவிர்க்கிறது கூட நல்லது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே போல் அந்த வசனங்கள் அனைத்தும் வந்து திணிக்கப்பட்ட பஞ்சு வசனங்களாக இல்லாமல் இயல்பாகவே அந்த அந்த அவர் பேசுகிறதே வந்து பஞ்சாக இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாழ்க்கையில் சிலதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னாலும் சில நேரங்களில் அது செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதாகட்டும், நம்ம என்னதான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்ம பேடாக மாற்றிடுதுன்றதை அவர் இழுத்து சொல்கிற அந்த ஸ்லாங் ஆகட்டும், அதே போல் டார்லிங் மிஸ் you அப்படின்னு சொல்கிற அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறத நான் கொடுக்காம கொஞ்ச நாள் உங்களை ஏங்க வச்சுட்டேன், கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் வட்டி முதலமாக சேர்த்து ஒரு படம் நான் தரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து நமக்கு இந்த டீசர் வந்து இருந்தது. மொத்தத்தில் இந்த டீசர் அஜித் ரசிகர்களுக்கு எந்த அளவு மன நிறைவாக கொண்டாட்டமாக இருக்கோ அதற்கு இணையாக வந்து ஊடக அந்த ஒரு துறையில் பணியாற்றுகிற அந்த நல்ல படங்கள் அல்லது பொழுதுபோக்கு படங்களை வந்து ரொம்ப தரமான படங்களை பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்குமே அது மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு, ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். யார் நடிச்சிருக்காங்க, யார் ஹீரோ, இதெல்லாம் பார்க்காம ஒரு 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 டீசரோ ட்ரெய்லரோ ஒரு படமோ பார்க்கும்போது நமக்கு நிறைவை கொடுத்ததுன்னா அதுதான் நல்ல படத்துக்கு இலக்கணம். அந்த வகையில் இந்த டீசர் வந்து அஜித் நடிச்சிருக்காருன்னு இல்லை, இதற்கு இணையாக வேறு யார் பண்ணியிருந்தாலும் கூட வந்து இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கோம். அது கூடுதலாக அஜித்துங்கிறதுனால இன்னும் பல மடங்கு கூடுதலாக அனைவரிடமும் வந்து இந்த டீசர் பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு. இன்னைக்கு நான் பார்த்த அத்தனை இடங்களிலும் வந்து அந்த இளைஞர்கள், குறிப்பாக வந்து கல்லூரி இளைஞர்கள் வந்து இந்த டீசர் பற்றியே பேசிக்கிட்டு இருந்தது என்னால் கேட்க முடிஞ்சுது. 7 மணிக்கு இந்த டீசர் ரிலீஸ் ஆச்சு. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு ரயிலில் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், உள்ளூர் புறநகர் ரயிலில். இந்த ட்ரெயினில் இந்த டீசர் ரிலீஸ் ஆகுது, என்ன ரியாக்ஷன் பார்த்தா எல்லாருமே கும்பல் கும்பலாக வந்து டீசர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசங்க அத்தனை பேரும் ஏகே ஏகேங்கிற அதை தான் வந்து இப்போ முன்னெல்லாம் தலைன்னு சொன்னாங்கல்ல, இப்போ இந்த தலையை விட்டுட்டாங்க. ஏகேங்கிறது தான் வந்து அவங்களுக்கு அழுந்த பதிஞ்சிருச்சு. ஏகே வந்து சதைச்சிட்டுறா, நாடா இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, இவ்வளோ பண்ண வாய்ப்பு இருந்தால் இத்தனை நாள் வந்து இந்த ஆள் இப்படி காக்க வச்சுட்டாரு, ஏன் வந்து இப்படி பண்றாரு அப்படின்ற ஆதங்கத்தை அங்கெல்லாம் பார்க்க முடிஞ்சு. அது காரணம் என்னன்னா அஜித்துக்கு இருக்கிற ஒரு பொறுப்புணர்வு அப்படின்னு தான் சொல்லலாம். சும்மா காசு வருது, நமக்கு மாசு இருக்கு, அதனால எதை வேணா சுருட்டி அப்படி தேட்டருக்குள்ளே வீசிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்காம, ஒரு படம் இந்த மாதிரி பண்ணணும், ஒரு படம் எனக்கான படம், ஒரு படம் என் ரசிகனுக்கான படம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ள அந்த மாதிரி ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அவர் படம் பண்ணுறாரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வலிமை படம் பண்ணவர் தான் நேர்கொண்ட பார்வை பண்ணுறாரு. அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா துணிவு படம் பண்ணுறாரு, அப்புறம் இந்த பக்கம் விடாமுயற்சின்னு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த 4 படத்தையுமே பாருங்க, என்ன மாதிரி ஒரு வேரியேஷன் உங்களுக்கு புரியும். அது வந்து அஜித்தோட ஒரு பொறுப்புணர்வு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த Good Bad Ugly Teaser ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்துக்கு முன் தரப்படுகிற ஒரு சுவையான ஒரு ஆரம்ப தீனி அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். முழுமையான விருந்துக்காக ரசிகர்கள் மிக ஆவலாக காத்திருக்காங்க. அப்படி அந்த முழுமையான விருந்து திரைக்கு வரும்போது அது வந்து இந்த திரையை அதிர வைக்கும். நிச்சயமாக திரையுலகில் ஒரு முத்திரை பதிக்கும், அத்தனை பேரையும் ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு வசூல் விருந்தாக அது அமையும்.